ஆமாம், ஆயத்தமாகுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. முத்தனா என்ன மடல்லாம் பிறக்கிட்டு இது என்ன கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு காலையிலே பக்கார்.
மடல் பிறக்கிறது வேலை தான் நம்மளுக்கு.
மடல் தான் பிறக்குவான், முத்த கூட்டு போவாதான்.
அவனை தூக்கு பிடிச்சி ஆகும்.
எங்கே லைதா
மடல் பிறகு போட்டான்.
நீ வரமுண்டா, அதுக்கு தான் நான் இருக்கேன். கண்டிப்பாக வருவியா? எங்கே இருக்காங்க? இந்திக்காரங்களை வச்சு வேலை பார்க்குறது வந்து ஹிந்தி தெரிஞ்சால் தான் முடியும். நம்ம எப்படி சொல்ல?
ஆமா, ஹிந்தி தெரியணும்ல, ஹிந்தி தெரிஞ்சாதான் அவன்ட்டு பாச பேச முடியும். இவன் கையை சேர்க்க சொல்லணும்.
ஆமாம், நம்ம ஒரு குரூப்பு. சரி, நான் எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியை நான் பேசுகிறேன். காடி வர்றதுக்குள்ளே அங்கே கொண்டு இறக்கி வைக்கணுமா? தூக்கி போட்டு ஒன்று வராரு. ஆ ஆமாம், வருவார். ஓகே, ஒரு டீம் நாங்கள், ஒரு டீம் வந்து ஒரிசாக்காரங்க. பாருங்கள், அதில் நம்ம ஆள் ஒரு ஆளை வந்து ஹிந்தி பேச தெரியும்னு சொல்லி அவரை நான் விட்டுருந்தேன். அந்த ஆள் உங்களுக்கு தெரியுங்க பாருங்க. ஆனால் ஹிந்தியும் தெரியாது, தமிழே தத்தைக்கா பத்தைக்காதான். பார்த்தீங்களா, அவங்க புறம் செமக்காங்க, இவர் வந்து ஓப்பி அடிச்சுட்டு போகிறாரு. முத்தன் நல்லா ஓப்பி அடிக்க.
மூடு கூட வடக்கு போட்டோம்.
முத்தனனுக்கு ஹிந்தி தெரியுமா?
அது தெரியும், ஹிந்தி தெரியும்.
அப்படியா? சரி சரி.
பம்பாய் கொஞ்ச நாள் இருந்தாம்ல.
அப்படியா? பம்பையில் எப்படி பானிபூரி கடை போட்டிருந்தானா?
பானிபூரி கடை போட்டிருந்தான்.
பாடி போனாங்க.
அடுத்தால அந்த அது என்ன நல்ல பேர்ல வடபாவு
மரடிக்காரன் மாதிரி தான்
ஆ
பீடா வித்துருக்கான்.
இட்லி தோசை.
பீடா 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 வித்துருக்கான்.
பீடா. சரி சரி. ஓஹோ, அதான் அப்படி ஜாயின் பண்ணி விட்டுருக்கீங்களோ?
அதான் அவன் அந்த பாசம் தெரியுமா அவனுக்கு?
ஆமாம், ஆள் அடையாளமே தெரியலையே அவர் கூட இருக்கும்போது.
ஆள் அவன் முத்தனை முத்தனை.
முத்தண்ணா எல்லாம் ஒரு முத்தண்ணா நீ இல்லைன்னா வேலையே இல்லை.
ஆஹா, வேலை அவன் வந்து கேப்டனே.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு வந்து உன் தலைமையில தான் நாங்கள் வந்திருக்கோம்.
அம்மா
எல்லாருமே செருப்பு போடாமல் போகிறோமே, ஏன் முத்தண்ணா நீ மட்டும் செருப்பு போட்டிருக்கா?
கால் வாங்க, கால் வாங்க,
அவன் வந்து சேத்து கட்டி வரையா காலில் அந்த மண் கடிம்பாங்களா,
அப்படியா?
காலில் பித்து இருக்குல்ல,
ஆ பித்து இருக்கா? பித்தை வச்சுக்கிட்டானே இந்த வேலை செய்தா? கண்ணீர்லாம் வருது எனக்கு.
தூக்கு போட்டு செத்துரு.
ஆனால் உன் புத்திக்கு அப்படி தான் வரும். அது ஒரு பக்கம். பித்து ஏன்?
10 10 20 வாழை தான் வெட்டி ஏற்றி விடணும். 5 ரூபா வாங்க சம்பளத்தை வாங்கி சொல்லிட்டு இங்கே எவ்வளோ காடு நீ பாருங்க.
ஆ முத்தனோட வேலையே இப்படி தான் இருக்கும்.
ஆ லேசு வேலை இன்னைக்கு பொரித்தட்டு தட்டு போடலாம், முடிச்சிடலாம்.
ஆமாம், 11 மணிக்கே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு ஜமக்க போகக்கூடிய ஆளப்புறம் இங்கே கூட்டு வந்து. ஆமாம் தாத்தா.
அது கதை என்ன தெரியுமா?
ஆ ஆ
காலையில் அவன்
ஒன்று வேலை செய்ய தெம்பு இருந்துன்னு வச்சுக்க அங்கே போகணும்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
தெம்பு இல்லைன்னா விட்டுறணும்.
அப்போ நீ ஏன் வந்தா?
எது எதுக்கு தெம்பு இருக்கோ அதுக்கு அதுக்கு போகணும்.
ஆமாம், நீ எதுக்கு வந்தா?
வாழ்க்கையில் இருந்துட்டா போகாது.
ம், இந்த மாதிரி பித்தோட அலையணுமோ?
ம்
கட்டப்பீடியை குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
இப்போ தான் பார்த்து வச்சிருக்கு.
அப்படியா? இவ்வளோ நேரம் பெண்டெல்லாம் கலத்துனியால. கிணறு தண்ணி எப்படி கிடக்கு பத்தியா?
அது நல்லா கருங்கலாக வேலை
ஆமாம், மேலே கிடக்குண்ணா. வடுவச்சி மலை இருக்கையிலே.
கீழே ஒடுக்கு காக்காட்டில் எவ்வளோ பைக்காரன் தட்டி போட்டுக்கிட்டாம்ல.
தாத்தா, ஏ தாத்தா, பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்க, இது என்ன வாழை தாத்தா?
கற்பகவள்ளி.
கற்பகவல்லியா? ம், மூணு பழம் பழம் நல்லா இருக்குங்களா?
பூம்பழம். பூம்பழம் நல்லா இருக்கும் பழம்.
பழம் அருமையாக இருக்கும்ண்ணே. இது வந்து இந்த ஆர்ச்சிக்கு கட்டதுக்கு தான் உதவுது.
ஆஹா.
தோரணையா இருக்கும் கெட்ட.
நல்லா வளர்த்தியா அதுக்கு இன்னைக்கு அதுக்கு தான் நாங்குநேரில் இருந்து ஆர்டர் வந்திருக்குண்ணே.
தோரணை. இங்க வாங்க.
ம், இந்த தூர் வந்து இருக்கையிலே வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த பருவாலை நாங்கள் இன்னைக்கு கூப்பிட்டு வந்திருக்கோம். மற்றபடி இந்த மூடு கிட்ட வந்து வெயிட்டே இருக்காது. அதுக்கு தான் நான் இவர் வயசாளியே கூப்பிட்டு வந்திருக்கோம். மற்ற வேலையே செய்ய முடியா முத்தண்ணா எதுக்கு வந்திருக்காம்னே எங்களுக்கே தெரியல. இப்படி ஆள்வலை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம்.
வாழை ஹைட்டா வருவாயா?
இதுக்கு தான் லாய் செத்தல்
ஏ இதா ஒரு வேலை செய்யல.
செத்தல் அள்ளி போட, துணி துவைக்க, தண்ணி வரி கொண்டு தர, இந்த மாதிரி வேலை தான் உனக்கு லாய். பெரிய திட்டம் வருதாரு
எங்க போறாங்க? போடியா.
முத்தண்ணா. நீ தான் எங்களை கூட்டு வந்தா, நீ ஊக்குவிப்பாக இருந்தா. ஓ, தண்ணி குடிக்கான் சாய். தாயை பகைச்சாலும் தண்ணியை வைக்க கூடாதுமாங்க. ஏ, எனக்கு கொஞ்சம் கொண்டு வாணே.
தண்ணி குடுக்க புண்ணியம். முத்தனை 60 வச்சிருக்கா?
இது அங்கே குடிக்கணுமா?
ஆ ரைட்டு.
தண்ணி தர மாட்டாங்கப்பா.
கூட போட்டு.
உனக்குன்னதோட தண்ணி. அப்போ எங்களுக்கெல்லாம் தண்ணி கிடையாது.
ஆமா.
யாரு?
எங்களை எந்த தண்ணியை குடிக்க சொன்னார் தெரியுமா? வா காமிக்க அந்த தண்ணியை. இதெல்லாம் என்ன நியாயம்? இதெல்லாம் நீ கேட்க மாட்டா அப்படி தானே?
நான் கேட்டேன்.
நான் கேட்டேன் என்ன எங்கேயோ.
உங்கள் மாமியார் உங்கள் அத்தை உனக்கு நல்லா சாப்பாடு தருவது, எங்களுக்கு யார் தரா?
ஆமாம், அந்த மாதிரிண்ணே.
அந்த மாதிரி
சொந்த பந்தங்கள் எல்லாம் சும்மா தான்,
ஆமாம், தேவையில்லை.
தேவையில்ல. என்னது கிழங்குழியா?
ம், இங்கேயும் பண்ணி கிடக்கு.
பனக்கிழங்கு பன்னி அட்டாக் இருக்கு உங்களுக்கு, எல்லா பக்கமும் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், எப்பா அநியாயம், என்ன அநியாயம் பண்ணுது?
இன்னும் முண்டி இருக்கலாம். விவசாயிகளுக்கு முத எதிரியே பன்னி தான்.
பன்னியோட பன்னிக்கு பாதுகாப்பு கொடுக்காங்க பாரு, அதுதான்.
ஆ ஆ, இன்னும் வந்துட்டு தண்ணி வாளிலாம் கிடையாது, கையை வச்சு கோரி குடி.
வாடி எங்களுக்கு வாடி கிடக்குன்னு நிறையா.
இந்த தண்ணியை தான் எங்களை குடிக்க சொல்லுதாங்க.